அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்பஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 5 டிசம்பர் 2025. இன்று தேய்பிறை பிரதமை. நாளைக்கு அதிகாலையில 3:23 வரைக்கும் இருக்கு. ரோகிணி நட்சத்திரம் பகல் மணி 1:36 வரைக்கும் இருக்கு. 1:36 வரைக்கும் நட்சத்திர யோகம் சரியா இல்லை. அதன் பின் சித்த யோகம், சித்தி நாம யோகம், பாலவகரணம். சில பஞ்சாங்கங்கள் படி பாஞ்சராத்திர தீபம் இன்னைக்கு. திருப்பாணாழ்வார் திருநட்சத்திரம், மார்கசிர பகுள பிரதமை இன்றைக்கு. அகசு நாழிகை 28:30, தியாஜ்யம் நாழிகை 31:16. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதமை. நேத்திரம் 2, ஜீவன் 1. விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 1, வினாழிகை 55. சூரிய உதயம் காலை 6:09. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில சந்திரன், கர்க்கடக ராசியில குரு பகவான் வக்ரநிலையில், சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று பின்னிரவு 12:49க்கு மிதுன ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். தாயார் தாய் வழி உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள், நல்ல ஒரு மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். முக்கியமா மனசுக்குள்ள இருந்து வந்த வீண் பயம், கவலை ஆகியவை விலகப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் உங்களால செய்ய முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் இன்று தொடங்கலாம், செய்யலாம், திட்டமிடலாம். ரொம்ப நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை உங்களால் இன்றைக்கு காப்பாற்ற முடியும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். அது மாதிரி ஒரு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நமக்கு நல்லபடியாக நடந்து முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். நாம எந்த விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருந்தோமோ அந்த விஷயங்கள் இன்னைக்கு நமக்கு நல்லபடியா நடந்து முடியும்.
மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு இன்னைக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப திருப்தியாக அற்புதமாக நமக்கு நடந்து முடியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நல்லபடியாக நடைபெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நமக்கு நல்லபடியாக கைகூடி வரும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்ததுன்னா இன்றைக்கு அது கண்டிப்பான முறையில் சரியாயிடும் அப்படின்னு நாம் சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல லாபம் முன்னேற்றத்தினை இன்று நீங்கள் பெற முடியும். பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றங்களை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. அதே வேளையில நம்முடைய ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் ரொம்பவே அனுகூலம் தரக்கூடிய விதத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல சில காரியங்கள்ல சின்ன சின்ன ஒரு தடைகள் வந்தாலும் எல்லா தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி நீங்கள் இன்று வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் முன்னேற்றத்தினை பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இன்று வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து அரசாங்க அனுகூலம் இன்று நீங்கள் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் கவலை, பயம் ஆகியவை நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாள். குழப்பமான விஷயம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அதில் குழப்பிக்கிறது, அது நடக்குமா நடக்காதா, செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான குழப்பமான விஷயங்கள்ல தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பயணங்கள் நல்லபடியாக நமக்கு இன்னைக்கு நடக்க போகிறது. உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பம் பிரிஞ்சிருக்கும். அந்த குடும்பம் சேரக்கூடிய ஒரு நல்ல நாள். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை உங்களாலெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு ஏற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமான முறையில வாரி வழங்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான தன்மை காணப்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் சீரடையும். மனசுக்குள்ள இருந்து வந்த வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் என்று நல்லபடியா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனசுக்கு திருப்தியா நல்லபடியா இன்னைக்கு நடக்கும். அற்புதமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. 5 குடையவர் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கார். 9 குடையவர் 9ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கார். ஒரு அற்புதமான ஒரு நாள். மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், எல்லா விதமான நலன்களும் வளங்களும் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். தொழில் உத்தியோகத்திலெல்லாம் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் நமக்கு இன்றைக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வளமான செல்வத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, நாட் ரீச்சபிளில் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டுருச்சுன்னா அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். எந்த ஒரு சேவைகளுக்குமே கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். ஸோ இதுதான் நம்மளுடைய ப்ரொசீஜர். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.